நேர்கள் அனைவருக்கும் ஈரான் இஸ்ரேல் போர் பற்றிய தகவல்கள். இஸ்லாம் தாக்குதலுக்கு கடும் தண்டனை வழங்கப்படும் என ஈரான் உயரிய தலைவர் அப்துல்லா அலி கமேனி எச்சரித்தார். அதன்படி நேற்று முன்தினம் இரவு இஸ்ரேலின் டெல் அவிவ், ஜெருசலம் உள்ளிட்ட நகரங்களை குறிவைத்து நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் ஏவியது. இவை ஈராக் வான்வரப்பு வழியாக இஸ்ரேல் எல்லை நோக்கி சீறி பாய்ந்தன. இதில் பெரும்பாலானவற்றை ஈரானின் அயன்டோம் எனும் வான் பாதுகாப்பு கவச அமைப்பு வானிலேயே தாக்கி அழித்தது. இஸ்ரேல் இராணுவத்துக்கு உதவியாக அந்த பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு கவச அமைப்பும் ஈரான் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியது. ஒரு சில ஏவுகணைகள் இஸ்ரேல் நகரங்களை தாக்கின. அதற்கு முன் வான் தாக்குதலுக்கான எச்சரிக்கை சைரன் ஒலித்ததால் மக்கள் பதுங்கு குழிகளில் தஞ்சமடைந்தனர். இருப்பினும் ஈரானின் தாக்குதலில் இஸ்ரேலியர்கள் மூன்று பேர் உயிரிழந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் சேதமடைந்தன. இஸ்ரேலின் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களும் ஈரானின் பதிலடி நடவடிக்கையையும் இரு நாடுகளும் இரு நாடுகளின் தலைநகரங்களும் நாசமாகும் ஆபத்தை உருவாக்கியது. இருவர் பலி. ஈரான் மீது இஸ்ரேல் நேற்று அதிகாலை மீண்டும் நடத்திய தாக்குதலில் உளவு பிரிவு துணைத் தலைவர் ஜெனரல் கோலம் ரோசோ மெஹராவி, இராணுவ செயல்பாடுகளுக்கான துணைத் தலைவர் ஜெனரல் மெஹதி ரப்பானி ஆகியோர் கொல்லப்பட்டனர் என தகவல் வெளியாகியது. இஸ்ரேல் தாக்குதலில் அணுசக்தி நிலையங்கள் சேதமடைந்தன. ஈரான் அந்நாட்டு அணுசக்தி முகமையின் செய்தி தொடர்பாளர் பெஹ்ரோஸ் உறுதிப்படுத்தினார். இருப்பினும் முன்கூட்டியே முக்கிய சாதனங்கள் மற்றும் பொருட்களை இடமாற்றியதாக தெரிவிக்கின்றனர். இவ்வாறான ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குதலின் தகவல்களை மீண்டும் கேட்டறிந்து கொள்ளலாம்.